ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த eleventh standard புக்கில் என்னென்னலாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த eleventh standard book videos வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நிறைய இடத்துல நான் சொல்கிறது இதுதான். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்றதுனால இதில் நம்ம அதாவது ஆல்ரெடி பழைய புக்குக்கும் இதுக்கும் ஒரு சின்ன வி வித்தியாசம்தான் இருக்குது. ஒரு ஒரு சில லெசன்ஸ் எடுத்திருக்காங்க, ஒரு சில லெசன் அவங்க வந்து போட்டிருக்காங்க, புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம போடாத, அதாவது ஆல்ரெடி அப்லோட் பண்ணாத லெசன்ஸ் மட்டும் இப்போ ஒன்று ஒன்றா பார்த்து நம்ம போட்டுட்ருக்கோம். இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் வேணும் அப்படின்னா அதோடைய லிங்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன். லிங்க் கொடுக்கணும்னு கூட இல்லை, ஜஸ்ட் இப்போ லாஸ்ட்டாக போட்ட டென் வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு புக் பேக் ஆன்சர்ஸ் கிடச்சிரும். இப்போ இந்த வீடியோவில் யுகத்தின் பாடல் நம்ம போட்டாச்சு, பேச்சு மொழியும் கவிதை மொழியும் ஆல்ரெடி போட்டாச்சு, ஒவ்வொரு புள்ளையும் ஷார்ட்ஸ்லையும் போட்டாச்சு, பெரிய வீடியோவும் போட்டாச்சு. மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இது ஓல்டு வீடியோ ஆல்ரெடி இருக்குது, அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் நியூவான வீடியோவுமே நம்ம லைவ் கிளாஸில் ஆன்லைன் கிளாஸாக நம்ம போட்டாச்சு. இதில் இந்த isai tamizhar iruvar இந்த லெசன் மட்டும் போடலை. ஏன்னா அதாவது ப்ரீவியஸ் பழைய புக்கு வீடியோவாகவும் நான் போடலை, அது வந்து அந்த லாஸ்ட் யூனிட்ல இருந்தது, லாஸ்ட் ப பழைய புக்கில், அதனால நான் போடாமல் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி பெண்டிங் வச்ச லெசன் என்ன போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, isai tamizhar iruvar இவங்களை தான் பார்க்க போகிறோம். ராஜா தான் பெருசு, என்னதான் இருந்தாலும் பெரிய பாய் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் நிறைய சண்டை போட்டுக்கிறாங்க. அது இல்லாமல் நிறைய புதிய புதிய இசையமைப்பாளர்கள் வந்தாலும் நமக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரோட பாட்டில் ஏதோ ஒரு பாட்டு தான் நம்ம கேட்போம் தூங்கணும் அப்படின்னாலும். அந்த ரெண்டு பேர் யாரு அப்படின்னா, ஒருத்தர் ராஜா சார், இன்னொருத்தர் ரஹ்மான் சார். ஓகேங்களா? இந்த isai tamizhar iruvar ஆக்சுவலாக இது வந்து ஒரு விரிவானம்ல கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம கதை படிக்க போகிறோம். ஸ்டோரி அப்படின்னும் போது நமக்கு இதுக்குள்ளே இருக்க கண்டென்ட் மட்டும் தெரிஞ்சால் போதும். அந்த கண்டென்ட்டை வச்சு தான் நம்ம வந்து எக்ஸாமில் கட்டுரை வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இதோடைய கட்டுரை வடிவமும் நான் உங்களுக்கு அந்த புக் பேக் ஆன்சர்ஸோட ஆட் பண்ணியிருக்கேன். isai tamizhar iruvar முதல்ல நுழையும் முன் பார்த்துடலாம். இசை கலைகளின் மகுடம். கண்டிப்பாக நமக்கு நிறைய பாட்டோடைய லாங்குவேஜ் வந்து வேற லாங்குவேஜ் பாட்டாகவே இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மியூசிக் பிடிச்சிருச்சுன்னா நம்ம கேட்போம். அதுதான் அந்த அந்த மியூசிக்கில் இருக்க ஒரு மேஜிக் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இசை கலைகளின் மகுடம். இசை மொழியை எழுதும் காற்றின் கவிஞர்களே இசை கலைஞர்கள். தமிழ்நாட்டின் காட்டிலும் மேட்டிலும் வயலிலும் சேற்றிலும் தவழ்ந்த இசையை சீராட்டி மெருகூட்டி உலகுக்கு தந்து மகிழ்ந்தவர் இருவர், ரெண்டு பேர். அந்த இருவர் இவ்விருவரும் உலக இசை இசை பேரேட்டில் தமிழ்நாட்டின் முத்திரைகள். அவர்கள் சிம்பொனி தமிழர் இளையராஜா. இளையராஜா ஒருத்தர், இன்னொரு ஆஸ்கார் தமிழர் ரஹ்மான் சார். இவங்க ரெண்டு பேர்ல எனக்கு ஃபேவரட் ரஹ்மான் சார் தான். உங்களுக்கு யார் ஃபேவரட்னு கமெண்ட்ல சொல்லுங்க. முதல்ல சிம்பொனி தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அது யார்? அது சிம்பொனி தமிழர்னா என்ன? ஆசிய கண்டத்தில் பிறந்து வளர்ந்தவர்களுக்கு சிம்பொனி இசை கோவையை உருவாக்கும் திறன் கை வராது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய இசை வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இவ் அதாவது இது இந்த கர்நாடிக் மியூசிக் இவங்களுக்கு மட்டும்தான் வரும், இவ அதாவது மெலோடிஸ்க்கு இவர் தான் சூப்பர், அந்த மாதிரி பேண்ட் பேண்ட் மாதிரி வர மியூசிக்கு இவர் தான் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த காலத்துல பேசுறோம்ல. அதே போல ஆசியா கண்டத்துல பிறந்து வளர்ந்தவங்களுக்கு இந்த சிம்பொனி இசை வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கற்பனை வாதத்தை உடைத்து, இந்த மாதிரி ஒரு கற்பனை வாதத்தை உடைத்து ராய் ஃபில் ஆர் ஹார்மோனி இசைக்குழுவுக்கு சிம்பொனி இசை கோலத்தை அமைத்து காட்டியவர் நம்மளுடைய மாஸ்ட்ரியோ. அவர் தான் இசை மேதை இளையராஜா. அவர் தமிழ்நாட்டில் அவர் எங்க பிறந்தாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அவர் தமிழ்நாட்டில், அதாவது கட்டுரை எழுத போறவங்களுக்கு முக்கியம், சரிங்களா? ரொம்ப முக்கியம்னு இதெல்லாம் இந்த பயோகிராஃபிலாம் நம்ம படிச்சு எக்ஸாம்ல எழுத போறதில்ல. நம்ம டிஎன்பிஎஸ்சிலலாம் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்க மாட்டாங்க, நம்ம எக்ஸாம்ல தான் எழுத போறோம். தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் உள்ள பண்ணைப்புரத்தை சேர்ந்தவர். இவருடைய இயற்பெயர் ராசையா. தாய் பாடும் தாலாட்டில் தொடங்கி தமிழ்நாட்டில் அனைத்து இசை வடிவங்களையும் அசை போட்டு வளர்ந்த இசை மேதையாக திகழ்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவருடைய ஃபர்ஸ்ட் படம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அன்னக்கிளி அப்படின்ற படத்துல தான் இவர் வந்து அறிமுகமானாரு. இவருடைய இசை அந்த காலத்துல ஒரு மாதிரி மெலோடிஸ் கொடுத்தது வந்து எல்லாருக்குமே ரொம்ப புரி ரொம்ப பிடிச்சி எல்லாரையும் கவர்ற மாதிரி இருந்தனால இவர் அடுத்தடுத்த படங்கள், இவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைச்சிட்டே இருந்தது. இவர் பெற்ற விருதுகள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை நம்ம கடைசியா பார்க்கலாம். முதல்ல இவரை பத்தி கடகடன் போயிடலாம், ஏன்னா ஆல்ரெடி கதை, இந்த கதையை நம்ம இன்னும் கதையா எடுத்துட்டே போயிட்டே இருந்தோம்னா தூக்கம் வரும் பார்க்குறவங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொட தொடக்கத்தில் பிறமொழி பாடல்களை சுமந்து திரிந்த தமிழ் செவிகள். அப்பெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேனல் தான் வரும், இந்த டிடி பொதிகை. அந்த பொதிகையில வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஒளியும் ஒளியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ் பாட்டை பா போடுவாங்களாம். அப்படி இருந்த காலத்துல தமிழ் பாடல்களை நோக்கி திரும் திரும்பியதற்கு இளையராஜா தான் ஒரு காரணம். எழு எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ், அதாவது செவன்டீஸ் அண்ட் எயிட்டிஸ் சாங்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டாலே நிறைய வரும். இது எல்லாமே அவருடைய அதாவது இசையே ஒரு வேற மாதிரி இருக்கு, இவர் யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை தேடி திரிகிற ஒரு காலமா அந்த காலம் இருந்தது. பின்னணி இசையிலும் பாடலிலும் விட்டு போன வாய்மொழித்தன்மை, யதார்த்தம் ஆகியவை பொதிந்த அவருடைய இசை சாமானியர்களை ஈர்த்தது. எல்லாராலையுமே கேட்குற மாதிரி இருந்தது அவருடைய வாய்ஸ். இந்த ஏரிக்கரை மேலிருந்த அந்த பாட்டெலாம் இந்த ஜென்ரேஷன்ல கேட்குறாங்க.
நம்ம இன்ஸ்டாவில் போனாலே எவ்வளோ ரீல்ஸ் பார்க்குறோம் அந்த சாங் வச்சு. அவர் அதை கம்போஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலேயாவது தாராளமாக இருக்கும். அது இப்போ கூட கேட்குற அளவுக்கு யதார்த்தமான ஒரு பாடலாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அதாவது இப்போ கூட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப தூரம் லாங் ட்ராவல் போகணும் அப்படின்னா அந்த ட்ராவல் டைமில் நமக்கு ஒரு ஃப்ரெண்டு போல் இருக்கிறது இவரோட சாங்ஸ் தான். தூக்கம் வராமல் கலகலப்பாக இருக்கிறதுக்கு, ஏதோ ஒரு விஷயத்த நல்ல விஷயத்த நினைக்கிறதுக்கோ இல்லை சோகத்தை பகிர்ந்ததுக்கோ இவருடைய பாடல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிலாம் நீங்கள் கதை அழகாக டெவலப் பண்ணி எழுதலாம். இந்த இசை மேதை தான் அனைவராலும் மதிக்கப்படுபவர் இளையராஜா. அவரின் எப்படி எப்படி பெயரிடுவேன் புல்லாங்குழல் இசைக்கலைஞர் ஹரிபிரசாத் சௌராசியாவுடன் இணைந்து வெளியிட்ட காற்றை தவிர ஏதும் இல்லை ஆகிய இசை தொகுப்புகளும் இசையுலகின், அதாவது இதெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும், இசையுலகில் புதிய புதிய முயற்சிகள் என கொண்டாடப்பட்டன. நம்பிக்கை, இன்பம், துன்பம், வலி போன்ற மனித உணர்வுகளுக்கு இசை கொடுக்க முடியும். அதாவது ஆஹ் மரத்தை வச்சவன் அந்த பாட்டெலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நமக்குள்ள அப்படியே வந்து ஒரு ஒரு வைப்ரேஷன் வந்துடும், நான் எல்லாமே நான் சாதிப்பேன்டா அப்படின்ற மாதிரி. அதே போல் இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும் ஒரு வலியை வலியை பகிர்ந்துக்கிற மாதிரி இந்த ராசாத்தி ஒன்று அந்த பாட்டெலாம் கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நார்மலாக ஜாலியான மூடில் இருந்தால் கூட நாலும் ஒரு ஃபீலே இல்லைனாலும் நமக்காக யாருமே இல்லைனாலும் ஒரு ஒரு அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போயிடும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையோடு இணைந்த ஒரு ஒரு இசை தான் இவருடைய இசை. அதே போல் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்தியா இருபத்தி நாலு மணி நேரம் என்னும் ஆவண குறும்படத்தின் பின்னணி இசையை வெளிப்படுத்தினார். அந்த ஒரு ஆவண குறை குறும்படம்னா டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ், அதை அதுக்கு ஒரு இசை இவரால் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசக பாடலுக்கு ஆரட்டோரியோ என்னும் இசை வடிவம் இவரால் கொடுக்கப்பட்டிருக்கு. வேற என்னெல்லாம் சிறப்பு இவருக்கு இருக்குன்னா, ராஜாவின் ரமண மாலை, இளையராஜாவின் கீதாஞ்சலி அப்படின்ற ரெண்டு தொகுப்பு, கன்னட மொழியில் மூகாம்பிகை என்னும் பக்தி இசை தொகுப்பையும் இவர் கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம ஆதிசங்கரர் எழுதிய மீனாட்சி சோஸ்திரம் பக்தி பாடலும் இவரால் இசையமைக்கப்பட்டிருக்கு. கர்நாடக செவ்வியல் ராகமும் இவரால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது கர்நாடிகா மியூசிக்னு சொல்லுவாங்கல்ல அது. தமிழ்நாட்டின் நாட்டுப்புற இசை வடிவத்தை திரை இசையில் தவழ விட்டவராகவே இசைஞானி இளையராஜா அறியப்படுகிறார். ஆனால் மேற்கத்திய இசை முறைப்படி பயின்ற காரணத்தால் நாட்டுப்புற இசையில் செவ்வியல் தன்மைகளோடு, மேற்கத்திய நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட், அங்க அவர் படிச்சுட்டு வந்திருக்கார், இசைக்கலவையை உலவ விட்டார். இசைஞானி நம் தேடலின் மூலம் மேற்கத்திய இசையுடன் கர்நாடக இந்துஸ்தானி ராகங்களையும் திரை இசையில் பயன்படுத்தியிருக்கிறார். தலைவர் எல்லா வித்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறார். அப்புறம் வேற என்ன முக்கியமான பாயிண்டா இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நம்ம நோட் பண்ணி எழுத வேண்டியது அப்படின்னா, தேவாரத்தில் இருபத்தி மூணு ப இருபத்தி மூணு பண்களில் பாடல்கள் இருக்கு. அதுல தேவாரத்தில் இல்லாமல் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மட்டும் காணப்படும் பண்கள் நைவம், அந்தாளி, தோடி, கல்வானம், பியந்தை, குரண்டி, முதிர்ந்த இந்தளம் ஆகியவை. சாளரபாணி என்ற பண் ஒன்பதாம் திருமுறையான திருவிசைப்பாவில் காணப்படுகிறது. எதுக்காக இதை சொல்ல வராங்கன்னா, அந்த காலத்திலிருந்தே இசைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. மகாத்மா காந்தி எழுதிய ஒரே பாடலான நம்ரதா கே சாகர் அப்படின்ற ஒரு பாடலுக்கு இவர் இசையமைச்சிருக்காரு. தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராத்தி அப்படின்ற பிற மொழி பாடல்களுக்கும் இவர் ஒரு இசை அமைச்சிருக்கார். இது மட்டும் இல்லாம வேற என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னா, இவர் ஒரு ஒளிப்பட கலைஞர், கவிஞர், பாடகர். பால்நில பாதை வெட்ட வெளிதனில் கொட்டி கிடக்குது உள்ளிட்ட பல நூல்களையும் அவர் எழுதியிருக்கார். பல நூல்கள், அதாவது கவிஞரும் கூட எழுத்தாளரும் கூட. நெக்ஸ்ட்டு என் தலைவரை பற்றி பார்க்கலாம். ஆஸ்கார் தமிழர். அமெரிக்காவில் கோடாக் அரங்கில் ஆஸ்கார் விருதுகள் அறிவிக்கும் தருணம். அப்படியே அந்த இடத்துல நம்ம போயிடலாம். இப்போது அந்த ஆஸ்கார் கொடுக்க போகிறாங்க. அடுத்த சில நிமிடங்களில் இசைக்கான விருதுக்குரியவர் அறிவிக்கப்பட இருக்கிறார். அவ்விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஐந்து இசையமைப்பாளர்களுள் நான் தான் யாருக்கு அந்த விருது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருந்த அந்த டைமில் அவர்களில் நால்வர் நால்வர் அவ்விருதுக்கு பலமுறை பரிந்துரைக்கப்பட்டவர். அப்போ அஞ்சு பேரில் நாலு பேர் நிறைய தடவை நாமினேஷனில் வந்திருக்கிறவங்க, ஒருத்தர் மட்டுமே புதியவர். அந்த புதியவருக்கே இருபத் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆஸ்கார் விருது கிடைச்சிது. அப்ப யார் அது? அரங்கத்தின் கரவொலி, கரவொலினா கிளாப் பண்றது, அடங்குவதற்கு முன்பே சிறந்த திரை இசை பாடலுக்கான விருதுக்கும் அவரின் பெயர் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு ஆஸ்கார் விருதுகளும் ஒருத்தருக்கு மட்டும்தான். இரு கரங்களில் ஒரு ஒரு கையில ஒரு ஒரு விருதை வச்சுட்டு தம் தாய்மொழியான தமிழில் உரையை நிறைவு செய்கிறார். அவர்தாம் யாரு? நம்மளுடைய ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான். அவருடைய இசைக்கு கிடைத்த இரண்டு விருதுகளையும் அவர் கையில் ஏந்திய நிலையில் அவருடைய கடந்து வந்த பாதை அவருக்கு முன்னாடி வந்துச்சு. என்ன கடந்து வந்த பாதை அப்படி? அவருடைய தந்தை ஆர் கே சேகர் அப்படின்னும் போது சேகர் ரஹ்மான் என்ன கனெக்ஷன் அப்படின்னா, இவர் வந்து ஒரு கன்வெர்டட் முஸ் முஸ்லீம். இவர் ஆக்சுவலாக ஒரு ஹிந்துசம் தான். இவர் அவருடைய மேரேஜ் லைஃப்காக அவர் வந்து கன்வெர்ட் ஆயிருக்கார். மலையாள திரைப்பட உலகில் புகழுடை புகழுடன் விளங்கிய இசைக்கலைஞர். அப்போ இவர் ஒரு மியூசிக் டைரக்டர் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்காரு. இளம் வயதிலேயே ஏ ஆர் ரஹ்மான் தம் தந்தையின் இசை பயணத்தில் இணைந்து கொண்டார். அதான் இவருடைய பையனையும் இப்போ அவங்க பொண்ணு கூட ஜாயின் பண்ணிக்கிறாங்களே, அது போல இவரும் அந்த மாதிரி அவங்க அப்பா கூடயே சேர்ந்து வந்திருக்கிறார் தான். தந்தையின் சூ தந்தையை சூழ்ந்திருந்த இசைக்கருவிகள் அவருடன், அதாவது நம்ம நம்மளோட அப்பா என்ன பண்றாங்களோ அதை நம்ம கவனிச்சிட்டே இருப்போம். அதே போல அவங்க அப்பா அந்த எப்பப்பா அந்த மியூசிக்லேயே அந்த லைன்லேயே இருக்கிறது இவருக்கும் அந்த இசை ஆர்வத்தை தூண்டிருக்கு.
அதனால நான்காம் வயதிலேயே, அவருடைய நாலு வயசுலேயே ஹார்மோனியம் இசைப்பதில் திறமை பெற்றிருந்தார். இளம் வயதிலேயே அவங்க அப்பா இறந்துட்டாங்க அப்படின்றனால நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம தான் வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்றது. அப்போ அப்போதான் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல ரோஜா அப்படின்ற படத்துக்கு இசையமைப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சிது. அவரின் இசை திரைப்பட இசையுலகில் புதுசாக இருந்தது. அந்த ரோஜா படத்தோட மியூசிக்லாம் இப்போ கேட்டால் கூட நமக்கு புதுசாக இருக்கும். அந்த புது வெள்ளை மழை அதெல்லாம் பக்காவாக இருக்கும். நீங்கள் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. தம் முதல் திரைப்படத்திற்கே தேசிய விருது கிடைச்சிருச்சு. ஃபஸ்ட்டு படத்துக்கே அவருக்கு நேஷ்னல் அவார்ட் கிடைச்சிருச்சு. அதே மாதிரி அடுத்தடுத்த அடுத்தடுத்த இதில் போயிட்டே இருந்தார். அவருக்கு கிடைச்ச விருதுகள் எல்லாம் இங்கே இருக்குது. பத்மபூஷன், கலைமாமணி, தங்கப்பதக்கம், ஆவத் சம்மான் விருது, லதா மங்கேஷ்கர் விருது, தேசிய விருது, தேசிய விருது, சர்வதேச இசை விருது எல்லாமே கிடைச்சிருக்கு. இவர் வேற என்னெல்லாம் பண்ணியிருக்காரு? உலக வெற்றி உலகை வெற்றி கொள்ள புறப்பட்ட தமிழர்களின் வளம் வந்து நிறைய பேர் முதல்ல அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன் இங்கெல்லாம் விட்டுட்டு டைரெக்டாக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இங்கே என்ன சொல்ல வராங்களோ அதே தான் அங்கேயும் சொல்லுவாங்க. ஏன்னா இது கதை, செய்யுள் இலக்கணம் கிடையாது. அது அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், அவர் இசையமைத்த வந்தே மாதரம், ஜனகண மன என்னும் இசைத்தொகுதிகள் நவீனமாக இருக்கும். இப்போ கூட நம்ம எதனா இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே எல்லாம் வந்து இவருடைய அந்த வந்தே மாதரம் பாட்டு தான் வந்து போடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மலையாளம், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பல தென்னிந்திய இசை மொழி படங்களுக்கு இசை அமைச்சிருக்காரு. அங்கேயும் அவர் யாரு அப்படின்றத அவர் வந்து காமிச்சிட்டு வந்திருக்காரு. மேலை நாட்டு திரைப்படங்களும் நாடகங்களுக்கும் இசை அமைச்சிருக்காரு. வெவ்வேறு கலாச்சார மக்களையும், அதை பொதுவாகவே வந்து நம்ம சொல்வோம்ல, இசை அப்படின்னாலே இந்த ஆஷிகி டூ படத்துல வந்த பாட்டுக்கு பொருள் யாருக்குமே தெரியாது, தும்ஹி ஹோ பாட்டுக்கு நம்மளுடைய தமிழர்களுக்கு. ஆனாலும் எல்லாருமே அந்த பாட்டை ரிங்டோனாக வச்சுட்டு சுத்திட்டு இருந்தோம். ஏன்னா இசை அப்படிதான் நம்மளுடைய உணர்வுகளோட கனெக்ட் ஆனது. திரை இசையில் சூபி இசையை அறிமுகப்படுத்தினவர் இவர் தான். தமிழர் வாழ்வில் எல்லா நிலைகளிலும் இசைக்கு ஒரு இன்றியமையாத இடம் உண்டு. அதில் முக்கியமான ரெண்டு பேர் இளையராஜா அண்ட் ஏ ஆர் ரஹ்மான். இவங்களை பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
வாங்கி கொடுத்துட்டியா?
நீ ஆ சொல்லு.
Thank you for watching.